VAKVATHINI education YouTube channel. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது 10th standard இங்கிலீஷில் poem 6. இந்த poem பார்த்தீங்கன்னா no men are foreign. இந்த poem இருக்கிற paragraph question தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த question பார்த்தீங்கன்னா பிடி எக்ஸாமில் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் செப்டம்பர் 2020 இந்த எக்ஸாம்லேயும் வந்து கேட்டிருக்காங்க. ஆனுவலுக்கு எக்ஸாமுக்கு வந்து வரத்துக்கும் சான்ஸ் இருக்குது. அதனால் இந்த poem question answer நல்லா வந்து படிச்சுக்குங்க. No men are foreign அப்படின்னா யாருமே அந்நியர்கள் கிடையாது, எல்லாருமே வந்து ஒற்றுமையாக ஒன்றா இருக்கணும். அதை மீன் பண்ணி தான் இந்த போயமே வந்து எழுதியிருக்காங்க. ஃபஸ்ட்டு paragraph question பாருங்கள். What is the central theme of the poem no men are foreign? இதோட சென்ட்ரல் தீம் என்ன, இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத கேட்குறாங்க. poem ஃபஸ்ட்டு எழுதிக்குங்க, no men are foreign. Poet யார் வந்து இந்த poem வந்து எழுதியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜேம்ஸ் ஃபல்கனர் கிர்கப் அப்படின்றவர் தான் வந்து எழுதியிருக்காரு. இதோட ஸ்பெல்லிங்னா நல்லா வந்து படிச்சுக்கோங்க. இதோட தீம் பார்த்தீங்கன்னா ஆல் பீப்புள் are equal, எல்லாருமே ஈக்குவல், சரிசமமானவங்க, அப்படி தான் நம்ம ட்ரீட் பண்ணணும் அப்படின்றது தான் இதோட central theme. The theme of the poem is the unity of the human race. Despite the differences in color, caste, creed, religion, country, etc. இதோட நம்மளோட theme of the poem first என்னென்னா யூனிட்டி, நம்மளோட ஒற்றுமை தான். நம்மளோட மனித இனம் வந்து எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒற்றுமையாக இருக்கணும், அதுதான் இதோட தீமுன்னு வந்து சொல்கிறாங்க. டிஸ்பைட் நம்ம கிட்ட வந்து டிஃப்ரென்சஸ் வந்து நிறைய இருக்கலாம். நம்மளோட கலரில் டிஃப்ரெண்ட் இருக்கலாம், நம்மளோட கேஸ்ட், நம்மளோட ஜாதியில் வந்து டிஃப்ரெண்ட் இருக்கலாம், நம்மளோட சமய க்ரீட்னா என்ன சமயம், நம்மளோட மதம், ஸோ அந்த இதில் வந்து டிஃப்ரென்ஸ் வந்து இருக்கலாம். ரிலீஜியன் அதில் டிஃப்ரெண்ட் இருக்கலாம், நம்மளோட கண்ட்ரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நாட்டாகவும் இருக்கலாம். எல்லாத்துலேயுமே டிஃப்ரென்ஸ் வந்து இருந்தாலும் ஆனால் நம்ம எல்லாருமே மனித இனம், இதில் வந்து எல்லாமே வந்து ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்றது தான் சொல்கிறாங்க. All human beings are the same, எல்லாருமே சேமாக வந்து இருக்கணும் அப்படின்ற சொல்கிறாங்க. We all walk on the human earth and we will be buried under it. எல்லாருக்குமே இந்த பூமி வந்து சரிசமமானது. நம்ம எல்லாருமே எதில் தான் நடக்கிறோம், பூமியில தான் வந்து நடக்கிறோம் எல்லா ஹியூமன் பீயிங்ஸுமே. அதே மாதிரி நம்ம இறந்த பிறகு நம்மளை பரீட் எங்கே பண்ணுறாங்கன்னா அண்டர் it, அந்த பூமிக்கு அடியில் தான் நம்மளை வந்து பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. Breathing, walking and lying are the same for every one of us. நம்ம ப்ரீத் பண்ணுறதும் சரி, நம்ம வாக் பண்ணுறதும் சரி, நம்ம லை படுக்கிறதும் சரி, எல்லாமே வந்து எல்லாருக்குமே ஒன்று தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. Sun, air and water are common to all of us. நமக்கு எல்லாமே இந்த சூரியனும் காற்று தண்ணீர் இது எல்லாருக்குமே வந்து நமக்கு பொதுவானது தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. They got food from peaceful harvest and suffered from wars so as we do. நம்ம வந்து Food நமக்கு எங்கேருந்து கிடைக்குதுன்னா ஃபுட்டு பீஸ்ஃபுல் ஹார்வெஸ்ட், அதாவது ஒரு அமைதியாக வந்து நம்ம அறுவடை பண்ணுற இடத்துல தான் வந்து நமக்கு வந்து கிடைக்குது. And suffer from war so as we do. நம்ம வந்து அதுக்காக வந்து நிறைய வாரில் வந்து சஃபர் ஆகி தான் நமக்கு வந்து அது வந்து கிடச்சிருக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ நம்ம படித்தது வரலையும் திரும்ப ஒரு தடவை ரீகால் வந்து பண்ணி பார்ப்போம். இது மாதிரி நீங்கள் புரிஞ்சு ஒரு தடவை ரெண்டு மூணு தடவை ரீட் பண்ணி பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாகவே இது வந்து புரிஞ்சிடும். ஃபஸ்ட்டு பாயிண்டில் என்ன சொல்கிறாங்க? இந்த theme of the poem unity, ஒற்றுமை. ஹியூமன் ரேஸ்னால் என்னதுன்னா மனிதம், மனித இனம். மனித இனம் எப்பவுமே எப்படி இருக்கணும்? ஒற்றுமையாக இருக்கணும். இந்த theme of the poem is the unity of the human race. இது ரெண்டு மூணு தடவை நீங்களே ரீட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த தீம் ஆஃப் the poem என்ன? Unity of the human race. Despite the differences in colour, caste, creed, religion, country, etcetera. நம்மளோட டிஃப்ரென்சஸ் எதெல்லாம் இருக்கும்? Despite the differences in colour, எதுலெல்லாம் இருக்கும் பார்த்துங்க? Colour, caste, creed, religion, country, etcetera. இது எல்லாமே டிஃப்ரென்சஸ் வந்து இருக்கும்னு சொல்கிறாங்க. அடுத்தது என்ன சொல்கிறாங்க பாருங்க, all human beings are the same. எல்லா ஹியூமன் பீயிங்ஸே வந்து சேம் தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எல்லாரும் ஒன்று தான் அப்படின்னு சொல்கிறாங்க. All human beings are the same. Next பாருங்க, we all walk on the human earth and we lie and we will be buried under it. We all walk, என்ன பண்ணுறோம்? எல்லாருமே நடக்கிறோம். எங்க இதுலனா ஹியூமன், எல்லா ஹியூமன்ஸுமே எங்கே நடக்கிறோம்? ஏர்த்தில், இந்த பூமியில் வந்து நடக்கிறோம். அண்ட் will be buried, எங்கே பரீட் பண்ணுறாங்க நம்மள? Under it. We all walk on the human earth, we all walk on the human earth and we will be buried. Buried எங்கே பண்ணுறாங்க? அண்டர் it, அதுக்கு அடியில் பண்ணிடுறாங்க. இது எல்லாருக்குமே பொதுவானது தான் சொல்கிறாங்க. Breathing, walking and lying are the same for every one of us. நம்ம எதெல்லாம் சேமு? நம்ம ப்ரீத் பண்ணுறோம், வாக் பண்ணுறோம், லையிங் எல்லாமே ஒவ்வொருக்கும் சேம்னு சொல்கிறாங்க. Breathing, walking and lying are the same for every one, ஒவ்வொருத்தருக்கும் same, every one of us அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. Breathing, walking and lying are the same for every one of us. ஓகேவா? அடுத்தது வேற என்னெல்லாம் சேமாக இருக்குது நமக்கு? Sun, air and water are common to all of us. Sun, air, water, அந்த சூரியன், காற்று, தண்ணீர் எல்லாருமே எல்லாருக்கும் பொதுவானது. Sun, air and water are common to all of us. ஓகேங்களா? They got food from peaceful harvest. நம்ம எங்கேருந்து நமக்கு ஃபுட் கிடைக்குது? பீஸ்ஃபுல் ஹார்வெஸ்ட் பண்ணுற, அறுவடை பண்ணுற இடத்துல தான் நமக்கு வந்து ஃபுட்டு கிடைக்குது. And suffer from wars as and suffered from wars so as we do. அந்த வாரில் நமக்கு சஃபர் ஆகி தான் அந்த ஹார்வெஸ்ட் பண்ணி நம்மளுக்கு பீஸ்ஃபுல்லாக அந்த இது நமக்கு வந்து கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. அடுத்த பாயிண்ட் பாருங்க. இது வரையிலும் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்தது பார்க்கலாம்.
They also performed the same labor as we perform. They also நம்ம வந்து இங்கே எல்லாமே எப்படி பெர்ஃபார்ம், இந்த பூமியில் வந்து எல்லாருமே நம்ம வந்து ஒரு லேபராக வந்து நம்ம வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. They also performed the same labour. எல்லாருமே இந்த மனித இனம் எல்லாருமே எப்படி இருக்கும், ஒரு லேபராக தான் வந்து நம்ம இந்த பூமியில் வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறோம், பெர்ஃபார்மராக தான் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எல்லாருக்கும் எல்லாமே பொதுவானது. இங்கே நம்ம ஒரு தொழிலாளி மாதிரி வந்து இந்த பூமியில் வந்து இருக்கும்னு சொல்கிறாங்க. They also perform the same labor as we perform. Next point பாருங்க. We can read and understand their hard work through their palm lines. நம்ம வந்து ஒவ்வொருவங்களுடைய அந்த ஹார்ட் ஒர்க்கை வந்து நம்ம புரிஞ்சிக்கணும். அவங்களோட கைரேகை தேய தேய நம்ம வந்து அவங்க ஒர்க் பண்ணுற ஹார்ட் ஒர்க் பண்ணுறதை நம்ம புரிஞ்சிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. We can read and understand their hard work through their palm lines. The strength of men can be won by love. நம்மளோட ஸ்ட்ரென்த்தே என்னென்னா அவங்களோட லவ்வை வந்து நம்ம வந்து வின் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நம்மளோட ஸ்ட்ரென்த்து, நம்மளோட எல்லாமே நமக்கு அவங்களோட அன்பை வந்து வெற்றி கொள்ளணும், அதுதான் நம்மளோட ஸ்ட்ரென்த்துன்னு வந்து சொல்கிறாங்க. The strength of men can be won by love. Next பாருங்கள். We can understand that life is common in every land. நம்ம வந்து எதை புரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லைஃப், நம்மளோட வாழ்க்கை எல்லாருக்குமே இந்த பூமியில் வந்து பொதுவானது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். We can understand that life is common in every land. We deprive, recessive and condemn ourselves when we hate our brothers. நம்மளோட பிரதர்ஸ், அந்நியர்கள்னு சொல்லிட்டு நம்மளோட பிரதர்ஸே நம்ம வந்து ஹேட் பண்ணோன்னா, அவங்கள வந்து வெறுத்தனா, அது வந்து எதுவா நம்மளை நம்மளே வந்து கண்டம் பண்ணுற, அதாவது நம்மளை நம்மளே வெறுக்கிறதுக்கும் நம்மளை வந்து நம்மளே காயப்படுத்திக்கிறதுக்கும் வந்து சமம்னு சொல்கிறாங்க. We deprive, decisive and condemn ourselves. நம்மளை அவங்கள வெறுத்தனா நம்மளை நம்மளே வந்து வெறுக்கிறதுக்கு சமமானது அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாயிண்ட் பாருங்கள். The men who fight with each other pollute our earth. நம்ம வந்து இந்த ஒருத்தர் ஒருத்தர் வந்து நம்ம ஃபைட் சண்டை போடுறதுனால நம்மளோட பூமியை தான் நம்ம வந்து பொல்யூட் பண்ணுறோன்னு சொல்கிறாங்க. த மென் who fight, யாரெல்லாம் இந்த பூமிக்கு எதிராக வந்து சண்டை போடுறாங்களோ, போர் பண்ணுறாங்களோ, அது நம்ம எல்லாருமே என்ன பண்ணுறோன்னா நம்மளோட பூமியே நம்ம வந்து பொல்யூட் பண்ணுறதுக்கு வந்து சமம்னு சொல்கிறாங்க. Waging war against others for a reason that they belong to different countries like attacking ourselves. The poem concludes that we should not have war since it is unnatural to fight against ourselves. நம்ம வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக பார்த்து ஏதோ ஒரு ரீசனுக்காக நம்ம மற்ற கண்ட்ரியை வந்து நம்ம வந்து அட்டாக் பண்ணுறோம், போர் பண்ணுறோம். இது எல்லாமே பண்ணால் அது வந்து நம்மளே வந்து அட்டாக் பண்ணுறதுக்கு வந்து சமம் வந்து சொல்கிறாங்க. இந்த பூமியை வந்து காயப்படுத்துறதுக்கு வந்து சமம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த poem வந்து கன்க்ளூடாக வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, that we should not have war. நம்ம வந்து வாரே வந்து போரே வந்து எப்பவும் பண்ணக்கூடாது. சின்ஸ் it இது இன்னும் இது வந்து நமக்கு வந்து அன்நேச்சுரல், இயற்கைக்கு எதிரான விஷயம் இந்த ஃபைட் பண்ணுறது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. டு ஃபைட் அகேன்ஸ்ட் our self, நம்ம அந்த மாதிரி பண்ணால் நம்மளே வந்து ஃபைட் நமக்கு நம்மளே வந்து அகேன்ஸ்டாக வந்து இருக்கிறதுக்கு வந்து சமம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதோட மாரல் பார்த்தீங்கன்னா யூனிட்டி is strength. நம்ம ஒற்றுமை தான் நம்மளோட வலிமை, நம்மளோட ஸ்ட்ரென்த்து அப்படின்னு வந்து சொல்கிறாங்க இந்த போயமில். இந்த poem ஃபுல்லாகவே நம்ம ஒற்றுமையாக வந்து இருக்கணும். நம்ம வேற நாட்டவராக இருந்தாலும் சரி, வேற மாநிலத்தவராக இருந்தாலும் சரி, நம்ம எல்லாருமே மனிதர்கள் அப்படின்ற பட்சத்தில் நம்ம எல்லாருமே வந்து இந்த பூமிக்கு வந்து சமமானவர்கள் அப்படின்னு வந்து எல்லாமே ஒத்துமையாக ஒன்றா வந்து இருக்கணும். எந்த ஒரு வாரும் எந்த ஒரு போரும் எந்த ஒரு சண்டையும் வந்து யாருக்குள்ளேயும் இருக்கக்கூடாது அப்படின்றது தான் இந்த போயமில் வந்து நமக்கு ஃபுல்லாகவே வந்து சொல்லியிருக்காங்க. எதுக்கு நான் உங்களை 2-3 தடவை ரீட் பண்ண வச்சேன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் 2-3 தடவை இது மாதிரி ரீட் பண்ணி ரீட் பண்ணி உங்களுக்குள்ளேயே மனப்பாடம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து இந்த கொஷின் வந்து மனப்பாடம் ஆகிடும். நீங்கள் ஒரு தடவை 2 தடவை ரீட் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே தூங்க சொல்லக்கூட இந்த வீடியோவை வந்து அப்படியே கேட்டுக்கிட்டே தூங்குனீங்கன்னா ஈஸியாக வந்து மெமரி ஆகிடும். இந்த மாதிரி படித்து பாருங்கள், உங்களுக்கு வந்து படிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாகவே இருக்காது, ஈஸியாகவே எல்லாமே உங்களுக்கு வந்து மெமரி ஆகிடும். இப்போ அடுத்து வந்து அடுத்த paragraph கொஷினை வந்து பார்க்கலாம். செகண்ட் paragraph question பாருங்கள். The poem no men are foreign has a greater relevance in today's world, elucidate. இந்த question வந்து பிடிஏல வந்து கேட்டிருக்காங்க. சேமாக தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் கொஸ்டினும் செகண்ட் கொஸ்டினும் ஓரளவுக்கு சேமாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் தான் அந்த கொஸ்டினுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாற்றி எழுத போகிறோம். அதே மாதிரி poem எழுத போகிறோம். No men are foreign எழுதிக்கிங்க. போயட் யாருன்னா James Faulkner Kirkup. Theme love is a universal remedy. அன்பு தான் இந்த உலகத்துக்கே ஒரு ரெமிடி, யூனிவர்சல் ரெமிடின்னு சொல்லிடுறாங்க. The poem no men are foreign has a greater relevance in today's world. ரொம்ப பெரிய அளவுக்கு இந்த poem வந்து இந்த இப்போ நம்ம இருக்கிற சூழ்நிலைக்கு வந்து ரிலேட்டடாக வந்து இருக்குது, ரிலவன்ஸாக வந்து இருக்குது இந்த டுடேஸ் வேர்ல்டுக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. In this modern world there are so many conflicts among the people related to religion, politics, economics etcetera. இந்த மாடர்ன் வேர்ல்டில் நிறைய வந்து டிஃப்ரென்சஸ் வந்து இருக்குது நம்ம மக்களிடையே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஒரு ரிலீஜனாக இருக்கட்டும், பொலிட்டிக்ஸாக இருக்கட்டும், எக்கனாமிக்ஸ் பொருளாதாரத்துலையும் சரி, எல்லா விஷயத்துலையுமே வந்து நிறைய வந்து டிஃப்ரென்ஸ் வந்து இருக்குன்னு சொல்கிறாங்க. But we have together for our peaceful living.
பட் ஆனால் எல்லாமே வந்து எதில் டுகெதராக வந்து இருக்குன்னா பீஸ்ஃபுல், ஒரு அமைதியாக வாழ்கிற வாழ்க்கையில் எல்லாம் வந்து ஒன்றா இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. Breathing, walking and lying are the same for every one of us. நம்ம இது எல்லாமே டிஃப்ரெண்ட் இருந்தாலும் பட் நம்ம என்னது ப்ரீத் பண்ணுறதுலையும் வாக் பண்ணுறது லையிங் எல்லாமே வந்து எல்லாருக்குமே வந்து பொதுவானது. அதே போல் sun, air and water are common to all of us. Sun, air, water எல்லாருக்கும் காமனானது. நம்ம எல்லாத்துக்கும் எல்லார்கிட்டையும் டிஃப்ரென்ஸ் இருந்தாலும் இந்த எல்லா விஷயங்களும் எல்லாருக்குமே பொதுவானதுன்னு சொல்கிறாங்க. The poet feels that attitudes may differ. நம்மளோட ஆட்டிடியூட், ஒருத்தர் ஒருத்தவங்களோட ஆட்டிடியூட்ஸ் வந்து டிஃபராக இருந்தாலும் but life is common in every land. But எல்லாருடைய வாழ்க்கையுமே வந்து பொதுவானதாக இருக்குது இந்த பூமியிலன்னு சொல்கிறாங்க. The strength of men can be won by love. மனிதர்களோட ஸ்ட்ரென்த்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட அன்பை வந்து வெல்லணும், அதுதான் நம்மளோட ஸ்ட்ரென்த்து. மற்றவங்களுக்கு அன்பாக வந்து இருக்கணும், அன்பால் தான் மற்றவங்கள வந்து நம்ம வெல்ல முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. Our leaders tell us to hate our brothers. When we hate our brothers, we hate ourselves. நம்மளோட லீடர்ஸ் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம வந்து நம்மளோட பிரதர்ஸை வந்து ஹேட் பண்ணால், when we hate அவர், நம்மளோட எப்போல்லாம் நம்மளோட பிரதர்ஸை வந்து ஹேட் பண்ணுறோமோ அது என்ன எதற்கு சமம், நம்மளை நாமளே ஹேட் பண்ணுறதுக்கு சமம்னு சொல்கிறாங்க. The men who fight with each other pollute our earth. நம்ம வந்து ஒருத்தர் ஒருத்தரும் வந்து ஒரு ஃபைட், ஒரு போர்லேயோ எதுலையோ நம்ம சண்டை போடுறது வந்து நம்மளோட பூமியே வந்து பொல்யூட் பண்ணுறதுக்கு சமம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. Waging war against others for a reason that they belong to a different country. ஒவ்வொரு நாட்டுக்கும் ஏதோ ஒரு ரீசனுக்காக வந்து வார் வருது, சண்டை போடுது ஒவ்வொரு கண்ட்ரிக்கும் நடுவுலையும். It's like attacking, நம்மளை வந்து அந்த மாதிரி அட்டாக் பண்ணுறது நம்மளை நம்மளே அட்டாக் பண்ணுறதுக்கு வந்து சமம் அப்படின்னு சொல்கிறாங்க. The poem concludes that we should not have war since it is unnatural. The poem கன்க்ளூடாக என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நம்ம வந்து யாருமே வந்து வாரும் சண்டை போடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இது வந்து அன்நேச்சுரலான விஷயம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. To fight against our self, நம்ம வந்து நம்மளை நாமளே வந்து சண்டை போடுறதுக்கு வந்து அது சமம், அன்நேச்சுரலான விஷயம், அது செய்யாதீங்க, எல்லாமே வந்து யுனைடெடாக வந்து இருங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. United we stand, divided we fall. யுனைடெடாக இருந்தால் நம்மள வந்து நின்று நிற்க முடியும். அதே சமயம் நம்ம வந்து பிரிஞ்சிட்டோம்னா நம்ம வந்து கீழே விழுந்துடலாம். அதுதான் இந்த மீன் இந்த போயமில் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது ரெண்டுமே வந்து ஒரே சேம் மீனிங் தான், கொஞ்சம் கொஞ்சம் தான் வந்து மாறும். நீங்கள் ஒரு paragraph question படிச்சிட்டிங்கனாவே போதும், அடுத்தது உங்களுக்கு ஈஸியாகவே வந்து உங்களால் வந்து எழுத முடியும். இந்த ரெண்டு paragraph கொஸ்டினுமே உங்களுக்கு வந்து நல்லா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க. இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.